ஆன்ட்டி, மதியத்துக்கு என்ன சமைக்கணும்? இட்லியா அவிச்சிருமா? ஆன்ட்டி, காலையில தான் இட்லி சாப்பிட்டோம், இப்பவும் இட்லியா? இட்லியா அவிச்சிருமா? எனக்கு இட்லி தான் பிடிக்கும். ஆன்ட்டி, நாளைக்கு அம்மா அவங்களாம் வராங்களாம், அவங்களுக்கும் இட்லி தானா? ஆமா, நாளைக்கு இட்லி தான். ஆன்ட்டி, உங்களுக்கு பிடிக்கும் அப்படிதானே? சரிங்க ஆன்ட்டி, மாவை அரையோ அரைன்னு அரைச்சு தள்ளிடுறேன், இட்லியும் அவிச்சு அவிச்சு தள்ளிடுறேன் ஆன்ட்டி. ஆன்ட்டி நோன்டின்ற பேச்செல்லாம் விடு, நல்லா அடக்கமா அத்தைன்னு கூப்பிடு. அத்தை எல்லாருமே சாப்பிட மாட்டாங்க. சரிங்க அத்தை, உங்களுக்கு பிடிக்குமா? சரிங்க அத்தை, அவிச்சு தள்ளிடுறேன் அத்தை, தள்ள தள்ளுன்னு. ஆமா, எனக்கு என்ன பிடிக்குமோ அதான் எல்லாரும் சாப்பிடுவாங்க. ஆமா, அதுவே அவிச்சு சட்னி எல்லாம் நல்லா டேஸ்டா வை. கேரு, நீ புதுசா வந்த மருமக, என்கிட்ட கேட்காம எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது, சரியா? கேட்டு தான் செய்யணும். ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன்டி. <laughs> சரிங்க, வரேன், பாய். சரி, இது என்ன வேலை? அழுங்க வேலை. ஆ, அறிவு இருக்கா? எந்த இடத்துல என்ன எப்படி நடந்துக்கணும் தெரிய வேணாம் உனக்கு? ஆம்பளை பையன் அப்படி இருக்கியானா ஈ ஈசிக்கிட்டு நிக்கிற. இதோட ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் உனக்கு. அத்தா ஆஸ்திரேலியால இப்படிதான் பண்ணுவாங்க. ஆஸ்திரேலியால பண்ணிட்டு போறாங்க, அதெல்லாம் இங்கே இருந்து பண்ணக்கூடாது, அவ்வளவுதான் உனக்கு. சரிங்க அத்தை. ஆமா, மரியாதையா இருந்துக்க, இல்லாட்டி சங்கிலியே எருமிச்சு கொண்டு முடியும் பத்துக்கோ. என்ன ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க. நின்று பேசும்போது அத்தை கிட்ட நின்று பேசும்போது அடக்க ஒடுக்கமா பேசணும். அங்கிட்ட ஆட இங்கிட்ட ஆட இங்கிட்டு திரும்ப அங்கிட்டு திரும்பன்னு திரும்ப கூடாது. அவ்வளவுதான், மரியாதையா நடந்துக்க. சரி போ, போய் பாக்குற வேலையை பாரு. அப்படியே நின்னுகிட்டு இருப்ப. ஆளும் மண்டையும் ட்ரெஸ்ஸையும் பாரு. இந்த மாமியா கிளவிட்ட வேற என்ன சட்னி வைக்கன்னு கேட்கலையே. போய் கேட்டு தான் செய்யணும்னுது, போய் கேட்டு வருவோம். என்ன செய்ய, புதுசா மருமகளா வந்தா கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா கொஞ்சம் நாளைக்கு மெயின்டைன் பண்ண வேண்டியதா இருக்கு. போய் கேட்டுட்டு வந்தே செஞ்சிருவோம். அத்தை, இட்லிக்கு என்னத்தை வைக்க? ஏமா, இட்லிக்கு என்னத்தை வைக்கவா? உங்க வீட்டுல என்னத்தை வச்சு தின்ன? சட்னி வச்சு சாப்பிடுவோம் அத்தை. அப்புறம் என்ன இதெல்லாம் ஒரு கேள்வி வந்து கேட்டுக்கிருக்க? இல்லத்த, எதா இருந்தாலும் நீங்க கேட்டுட்டு செய்ய சொன்னீங்களத்த, அது எது கேட்டேன்? கேட்டு செய்யினா பொரியல் என்ன செய்ய, வறுவல் என்ன செய்ய, கூட்டு என்ன செய்யன்னு கேட்க வேண்டியதே. இட்லிக்கு சட்னி வைக்கணும், இது வைக்கணும் தெரியாதா? என்ன புள்ள வளர்த்துருக்காங்க? ஒண்ணு இட்லியை வை, இல்ல சட்னியை வை, இல்ல சாம்பாரை வை. என்ன ஒரு அநியாயமா இருக்கு. இதுக்கும் அதுக்கும் நடந்து நான் எப்ப சொன்னேன் உனக்கு நான் பசிக்குதுன்னு? என்ன புள்ள வளர்த்துருக்கா புள்ள. இப்படித்தான் நோத்தான் அப்ப உனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தாளா? இது என்ன ஒரு அநியாயமா இருக்கு. உன் ஆத்தாளுக்கு ஃபோன் பண்ணி கேட்கவா என்ன சட்னி வைக்க என்ன இட்லி வைக்கன்னு கேட்கறேன்னு. அத்தை அத்தை அதெல்லாம் வேணாம் அத்தை, கேட்காதீங்க அத்தை. ஏய், நிக்காம போய் சாப்பாடு செய்யுமா. புழுக்கு புழுக்குன்னு இந்த இதுக்கு அதுக்கும் நடந்துக்கிட்டு ஆட்டிக்கிட்டு தான் திடீர்னு சாப்பாடு செஞ்ச பாடல. போய் ஒழுங்கு மரியாதையா சாப்பாடு செய், நான் முடியாதவ, வேகமா சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வா. ம், கிழவிக்கு முடியலையா? நல்லா சோக்கா ட்ரெஸ் பண்ணிட்டு நல்லா நேர நேரத்துக்கு தின்னுட்டு நல்லா சம்முன்னு தான் இருக்கு. முடியலையா? முடியல. என்ன செய்ய, தலையெழுத்து. புது மருமக கொஞ்சம் அமைதியா போனாத்தேன் ஊருக்குள்ள கொஞ்சம் நல்ல வேணும்னு சொல்லுவாங்க. நல்லா மெயின்டைன் பண்ணுவோம். இதெல்லாம் புள்ளேன்னு வந்து கட்டி கொடுத்துருக்காங்க வேற ஆத்தாள் அப்பனும். என்னம்மா இப்படி உட்காந்துருக்கியே, என்னாச்சு?
என்னடா உன் பொண்டாட்டி சட்னி எப்படி வைக்கணும் கேக்குறா? என்ன புள்ளைய பார்த்து கட்டிட்டு வந்திருக்க நீங்க? என்னது சட்னி வைக்க தெரியலன்னாளா? ஏடி ராஜி, ராஜி இங்க வாடி. எத்தை நான் எங்கத்தையும் உங்கள்கிட்ட சட்னி எப்படி வைக்கிறதுன்னு கேட்டேன். சட்னி வைக்கவா சாம்பார் வைக்கவான்னு தானே கேட்டேன். இது என்ன கேள்வி? கேள்வி கேட்கணும்னு தேவையே இல்லையே. அதுக்கு அதான் அர்த்தம். ஏய் என்னடி, நான் இருக்கும்போது எங்க அம்மா எதிர்த்து பேசுறியா? எதிர்த்து ஏங்க அவங்க தான் சொல்றாங்கன்னா உங்களுக்கு உங்க ஒய்ஃப் மேல நம்பிக்கை இல்லையா? என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? ஏய் வாய மூடுறி, அதெல்லாம் எங்க அம்மா பொய்யெல்லாம் சொல்ல மாட்டாங்க. யோ ஒரு நிமிஷம் அந்த ஆளவா. அம்மா இருமா ஒரு நிமிஷம் கூப்பிடுறா, என்னன்னு கேட்டு வந்துடுறேன். ம் போ போ, பொண்டாட்டி பின்னாடியே போ, சாவி நல்லா போட்டு விடுவா வந்து என்கிட்ட சண்டை ஓடுறதுக்கு.